வணக்கம் ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஆனந்தி முத்தையன். தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆகியோர் மக்களுக்கு துர்கா பூஜை வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். முப்படைகளின் ஒருங்கிணைப்பு இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் அத்தியாவசிய தேவையாகும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் வலியுறுத்தியுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்ந்த எட்டு பேர் கொண்ட குழுவினர் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து இன்று ஆய்வு மேற்கொள்கின்றனர். ஆசிரியர் தகுதி தேர்வு விவகாரத்தில் தமிழக அரசு மறு ஆய்வு மனுவை தாக்கல் செய்துள்ளதாக மாநில அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். ஐசிசி உலகக்கோப்பை ஒருநாள் சர்வதேச மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று குவஹாட்டியில் இலங்கையை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். நவராத்திரியின் எட்டாவது நாளான இன்று துர்கா பூஜை வெகு விமரிசையாக கொண்டாடப்படுவதையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்டோர் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் தமது வாழ்த்துச் செய்தியில் நாட்டின் கலாச்சாரம், நம்பிக்கை, ஆன்மீக பாரம்பரியத்தை இவ்விழா பறைசாற்றுவதாக எடுத்துரைத்தார். பிரதமர் வெளியிட்ட செய்தியில் மக்கள் அனைவரின் வாழ்விலும் மகிழ்ச்சி, அமைதி, ஆரோக்கியம் தழைக்கட்டும் என்று வாழ்த்தியுள்ளார். நவராத்திரி விழாவின் முக்கிய நிகழ்வான சரஸ்வதி ஆயுத பூஜை நாளை கொண்டாடப்பட உள்ள நிலையில் தமிழகம் விழா கோலத்துடன் களை கட்டியுள்ளது. பண்டிகையொட்டி ஈரோடு, மதுரை உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்களிலும் பூக்களின் விலை பரவலாக அதிகரித்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தின் பிரசித்தி பெற்ற தோவாளை மலர் சந்தையில் பூக்களின் விலை மும்மடங்கு உயர்ந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை ஆகியன நாளையும், விஜயதசமி, தசரா போன்ற விழாக்கள் நாளை மறுநாளும் நடைபெற உள்ளன. தோவாளை மலர் சந்தையில் அனைத்து பூக்களின் விலையும் மூன்று மடங்காக உயர்ந்து காணப்படுகிறது. கிலோ ஐநூறு ரூபாய்க்கு விற்ற பிச்சி பூ இன்று ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்ந்துள்ளது. மல்லிகை பூ இன்று ஆயிரத்தி இருநூறு ரூபாயாக விலை உயர்ந்து காணப்படுகிறது. விலை மூன்று மடங்கு உயர்ந்தாலும் தேவை அதிகரிப்பால் தோவாளை பூ சந்தையில் பூக்களின் விற்பனை களை கட்டியுள்ளது. கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
சேவை நல்லாட்சி என்ற தாரக மந்திரத்துடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு ஆக்கப்பூர்வமான மாற்றங்களுக்கு அயராது செயலாற்றி வரும் நிலையில் கல்வித்துறை சீர்திருத்தங்கள் மூலம் இளையோருக்கு ஆளுமையுடன் அறிவுசார் மையமாக நம் தேசத்தை மோடி அரசு முன்னெடுத்து செல்வது குறித்த சிறப்பு செய்தி தொகுப்பு இன்று இடம்பெறுகிறது. நாட்டில் கடந்த பதினோரு ஆண்டுகளில் தரமான கல்வி, நவீன படைப்பாற்றல் திறன், வேலைவாய்ப்பு, தேவையான ஆதரவுடன் ஆற்றல் மிகு தொழில் முனைவோராக இளையோர் மேம்பட பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு முழு அர்ப்பணிப்புடன் இளைய சக்தியின் ஆளுமைக்கான பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக பல்வேறு சீர்திருத்தங்களை உள்ளடக்கி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூலை மாதம் மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கையை அறிவித்தது. இந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் புதுடெல்லியில் நடைபெற்ற மாநாட்டில் உரையாற்றிய பிரதமர் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் தேவைகளுக்கு ஏற்ப நாட்டின் கல்வி முறையை மத்திய அரசு நவீனப்படுத்தி வருவதாக எடுத்துரைத்தார்.
देश में नई नेशनल एजुकेशन पॉलिसी लाई गई है। इसे शिक्षा के ग्लोबल स्टैंडर्ड्स को ध्यान में रखकर तैयार किया गया है। नई एजुकेशन पॉलिसी आने के बाद हम भारतीय एजुकेशन सिस्टम में बड़ा बदलाव भी देख रहे हैं।
அரசின் சீரிய முயற்சிகளால் கடந்த பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னர் ஐம்பத்து ஒன்றாயிரமாக இருந்த உயர்கல்வி நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள், மருத்துவமனைகளின் எண்ணிக்கை இன்று பெருமளவு அதிகரித்து கல்வியின் தரமும் உலகளாவிய நிலைக்கு உயர்ந்துள்ளது. இதுகுறித்து திருச்சி தேசிய கலை அறிவியல் கல்லூரியை சேர்ந்த பேராசிரியர் டாக்டர் ராமச்சந்திரன்.
கல்வி அனைவருக்கும், எந்த வயதினருக்கும் கல்வி போய் சேர வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தை மையப்படுத்தி தான் இந்த விஷயத்தை இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள மூணாம் கிளாஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகள் எழுத படிக்க கண்டிப்பா கத்துக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஆரம்ப கல்வியினுடைய மிகப்பெரிய குறிக்கோளா இவங்க வச்சிருக்கிறாங்க.
மத்திய அரசின் முழுவீச்சிலான முனைப்பு நடவடிக்கைகளால் வலுவான வளர்ச்சியடைந்த தேசத்தை உருவாக்கும் ஆற்றல் மிகு இளம் படையாக இளையோர் சக்தி அரிய சாதனைகளை படைத்து வருகிறது.
முப்படைகளின் ஒருங்கிணைப்பு இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் இன்றியமையா தேவையாகும் என்று பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் முப்படைகளின் கருத்தரங்கு நிகழ்வில் இன்று உரையாற்றிய அவர், நாட்டிற்கு எதிரான சவால்கள் கடினமாகி வருவதால் இதற்கான அவசியம் அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டார். உயிரி தொழில்நுட்ப தாக்குதல் மற்றும் அணு ஆயுத கதிர்வீச்சுகள் போன்ற சவால்களை எதிர்கொள்ள நாம் தயாராக இருப்பதன் அவசியத்தை முப்படைகளின் தளபதி ஜெனரல் அனில் சௌஹான் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் ராணுவ செவிலியர் சேவையின் நூறாவது நிறுவன தினத்தை ஒட்டி இன்று உரையாற்றிய அவர், கோவிட் பெருந்தொற்றுக்கு பிந்தைய காலத்தில் இந்த உயிரி தாக்குதல் அச்சுறுத்தல்கள் அதிகரிக்கக்கூடும் என்று எடுத்துரைத்தார். சரக்கு சேவை வரி சீர்திருத்தங்களால் கட்டுமான பொருட்கள் மீதான வரி குறைந்து ஏழை எளிய மக்களின் வீட்டு கனவு நனவாக வழிவகை செய்யப்பட்டுள்ளது. தூத்துக்குடியை சேர்ந்த பொறியாளர் இதுகுறித்து தெரிவிக்கையில்,
நான் இன்ஜினியர் ராஜேஷ், தூத்துக்குடியிலிருந்து. மத்திய அரசு ஜிஎஸ்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிஃபார்ம் பண்ணிருக்காங்க. சிமெண்ட் இருபத்தெட்டு சதவீதத்தில இருந்து பதினெட்டு சதவீதமாக குறைத்திருக்காங்க. இது வரவேற்கத்தக்கது, மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த சிமெண்ட் கம்பெனிக்காரர்கள் இன்னும் பத்து சதவீதம் விலையை ஏற்றாமல் அதையும் மத்திய அரசு கவனித்துக் கொண்டால் இந்த வரி குறைப்பானது மக்களுக்கும் எங்கள் தொழிலுக்கும் முத்தாய்ப்பாய் அமையும்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு, மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து, முப்பத்தாறு உயிர்காக்கும் மருந்துகள், அடுத்த தலைமுறைக்கான சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணாக்கர் பயன்படுத்தும் கல்வி உபகரணங்கள் மீதான வரி ரத்து, வீட்டு உபயோக மின்னணு பொருட்களுக்கு வரி குறைப்பு, பால் பொருட்கள் மீதான வரி பனிரெண்டு சதவிகிதத்திலிருந்து ஐந்து சதவிகிதமாக குறைப்பு, வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவிகிதம் குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் நரேந்திர மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்பு சம்பவம் தொடர்பாக மூன்று பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இவர்களிடம் விரிவான விசாரணை நடத்திய பின்னர் இவர்கள் அனைவரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். சமூக வலைதளத்தில் தவறான செய்திகளை பரப்பியமைக்காக கைது செய்யப்பட்டவரும் இதில் அடங்குவார். இதனிடையே நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேமமாலினி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்ந்த குழுவினர் இச்சம்பவம் குறித்து ஆய்வு செய்வதற்காக கரூர் சென்றபோது அவர்கள் சென்ற வாகனம் விபத்துக்குள்ளானது. இருப்பினும் யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை. பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து பேச இருப்பதாகவும் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க உள்ளதாகவும் இக்குழுவினர் தெரிவித்தனர். முன்னதாக கோவை விமான நிலையத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய இக்குழுவின் உறுப்பினரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான திரு அனுராக் சிங் தாக்கூர், எட்டு பேரை உள்ளடக்கிய இக்குழுவில் பல்வேறு கட்சி மற்றும் மாநிலங்களை சேர்ந்த உறுப்பினர்கள் இடம்பெற்றுள்ளதாக கூறினார். அடித்தட்டு மக்கள் முதல் அனைத்து தரப்பினரையும் சந்தித்து இந்த சம்பவத்துக்கான காரணங்கள் குறித்த விவரங்களை சேகரித்து தொடர்பான அறிக்கையை பிஜேபி தேசிய தலைவர் திரு ஜே பி நட்டாவிடம் சமர்ப்பிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். சென்னை தியாகராய நகரில் நூற்று அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட இரும்பு பாலத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியை அடுத்த பாடியநல்லூரில் பதினோரு கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட உள்ள புதிய பேருந்து நிலைய கட்டுமான பணிகளை மாநில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு இன்று தொடங்கி வைத்தார். மாநில கைத்தறி துணிநூல் துறை அமைச்சர் திரு ஆர் காந்தி காஞ்சிபுரத்தில் கோஆப்டெக்ஸ் தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனையை இன்று தொடங்கி வைத்தார். மாவட்டத்தில் ஒரு கோடி ரூபாய் விற்பனை இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நாட்டிலேயே முதல் முறையாக உலக புத்தொழில் மாநாட்டை கோவையில் வரும் ஒன்பதாம் தேதி முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் துவக்கி வைக்க உள்ளதாக மாநில குறு சிறு நடுத்தர தொழில்கள் துறை அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் தெரிவித்துள்ளார். மதுரையில் வாழ்வாதார தொழில் காப்பகத்தை இன்று தொடங்கி வைத்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இம்மாநாட்டில் முப்பத்தி ஒன்பது நாடுகளை சேர்ந்த முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர் கலந்து கொள்ள உள்ளதாக கூறினார். ஆசிரியர் தகுதி தேர்வு விவகாரத்தில் தமிழக அரசு சார்பில் மறு ஆய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். திருச்சியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாணாக்கர் கல்வியில் கவனம் செலுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தினார். தமிழக மாற்றுத்திறனாளிகள் நல இயக்குநரகத்தில் காலியாக உள்ள வட்டார ஒருங்கிணைப்பாளர், சிறப்பு கல்வியியலாளர், அலுவலக உதவியாளர் உள்ளிட்ட ஆயிரத்து தொன்னூற்றாறு காலி பணியிடங்களுக்கு வரும் பதினான்காம் தேதிக்குள் இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம். பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கங்களில் போதிய அளவு யூரியா கையிருப்பு வைக்கப்பட்டுள்ளதாக ஆட்சித்தலைவர் திருமதி மிருணாளினி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் எட்டாவது புத்தக திருவிழா வரும் மூன்றாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை நடைபெறும் என்று ஆட்சித்தலைவர் திருமதி அருணா கூறியுள்ளார். காந்தி ஜெயந்தியையொட்டி கள்ளக்குறிச்சி, சிவகங்கை, பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் நாளை மறுநாள் அனைத்து டாஸ்மாக் கடைகளும் மூடப்படும் என்று அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். ஐசிசி உலகக்கோப்பை ஒருநாள் சர்வதேச மகளிர் கிரிக்கெட் போட்டி இன்று தொடங்குகிறது. குவஹாட்டியில் பிற்பகல் மூன்று மணிக்கு நடைபெறும் முதல் ஆட்டத்தில் இந்தியா இலங்கையை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆகியோர் மக்களுக்கு துர்கா பூஜை வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.
முப்படைகளின் ஒருங்கிணைப்பு இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் அத்தியாவசிய தேவையாகும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் வலியுறுத்தியுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்ந்த எட்டு பேர் கொண்ட குழுவினர் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து இன்று ஆய்வு மேற்கொள்கின்றனர். ஆசிரியர் தகுதி தேர்வு விவகாரத்தில் தமிழக அரசு மறு ஆய்வு மனுவை தாக்கல் செய்துள்ளதாக மாநில அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். ஐசிசி உலகக்கோப்பை ஒருநாள் சர்வதேச மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று குவஹாட்டியில் இலங்கையை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.